டீம் கேப்டன் நானு.
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
ஸ்பீடு பிரேக் எங்கே இல்லை தானே?
ஸ்பீடு பிரேக் நான் போகிற எல்லாம் பிரேக் தான்.
ஆமாடா.
ஆனால் ஆ வீடியோ மட்டும் தான் எடுக்க மாட்டேங்குதா?
என்ன தெரிகிறது?
ரெண்டு பக்கம் தெரியுது
ப்ரோ. இதில் ஏதாவது பட்டன் அழுத்துற மாதிரி இல்லை?
இல்லை இல்லை, இது இல்லை.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இருக்குன்னு எங்களுக்கே தெரியல.
ஆ இந்த பக்கம் வாங்க அப்படி இங்கே இறக்கி விட்டுக்கிறோம், நினைக்கிறோம்.
கொண்டாந்து இங்கேருந்து இறக்கி விட்டாங்க. நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன பண்ணுறீங்க பேரும்?
இவர் தான் எங்கள் கேப்டன்.
அவருக்கு மட்டும் அந்த சிவப்பு கலர் துணி கிடைச்சதுனால அவர் அவரே கேப்டனாக ப்ரொமோட் பண்ணிட்டாரு.
கேப்டனுங்கிறனால அவர் அவரே இல்லைப்பா, முகர முகத்தை பார்த்தா அது கேப்டன் சொல்லி தருவாங்க.
ஆ ஓ அப்படியா? தண்ணி ஊற்றுறத இதில் தான் போகுமா?
அங்கே இப்போ அங்கே தான்டா போகிறோம், உள்ளே தான் போகிறோம் வா. அது உள்ளே தான் அது.
அப்போ வந்து தண்ணி அதிகமாக வந்துச்சுப்பா, மேலேருந்து அப்படியே குதிக்கும்.
அப்போ தண்ணி அதிகமாக வரும், மேலேருந்து கொட்டும். அப்போது மேலேருந்து கொட்டும். இதெல்லாம் தண்ணி தான் இருக்கும். அப்போது நீ நின்று
இங்கெல்லாம்
இங்கே இங்கெல்லாம் போகவே முடியாது.
நம்ம நின்றுட்டு இருக்கோம்ல,
தண்ணி தான்.
ஆமாம்,
இந்த இடம்லாம் பாரு, இந்த இடம்லாம் தண்ணி தான்
அவ்வளோ தண்ணி போச்சுன்னா
வர
இருக்கும்.
இந்த இடமே அழிஞ்சு போன மாதிரி.
டைம் பார்த்து தண்ணி நிறுத்திட்டான் கர்நாடகாரன்.
இப்போ ரொம்ப தண்ணி கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ அங்கே பாருங்க, அங்கே அங்கே கூட்டுறாங்களா சென்டரில், அது சென்டர்லேயே வரலாம்.
ம்
இங்கே கொட்டுறதுக்கு சென்டரில் வரலாம்.
கீழே இறங்குவோம்ப்பா. இப்போ
ம்
கர்நாடகா வரான்னு தெரிஞ்சு தண்ணி நிறுத்திருக்காங்கன்னா கர்நாடகாவுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் இருந்திருக்கும்.
எவ்வளோ திமிரு
ஆ
இப்போ ஃபுல்லாக தண்ணி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் பார்த்துக்க.
இங்கே பாரு, தண்ணி பாரு, ரொம்ப கம்மியாக இருக்குது பாரு.
சாக்கடை தண்ணி அதான்.
ஆமாம்,
என்னடா நம்ம
இதில்
என்னடா இது எப்படி இருக்குது?
நம்மளுக்கு இருக்கிற
போகிறீங்க தானே?
இது உள்ளே போயிட்டு வரோம் பஸ்ஸில்.
ஆ சரி, ஓகே.
பஸ்ஸில் உள்ளே போயிட்டு அப்புறம் இந்த சைடு போவோம்.
இப்போ உள்ளே போயிட்டு எங்களை சென்டரில் உள்ளே விட்டு அப்புறம் இப்படி வரீங்களா?
ஓகே ஓகே
உள்ளே போயிட்டு இந்த ஃபால்ஸ்லாம் காட்டி அப்புறம் அதுக்கு உள்ளே போயிட்டு அப்புறம் இந்த சைடு போவோம்.
ஆ ஆ ம் அதான் வேறு எப்படி
ஓகே ஓகே.
ம்
போடா உள்ள வேண்டா.
ஆ நீங்கள் ரெண்டு பேரும் அந்த சைடு போவீங்க.
இது எவ்வளோ ஆழம் இருக்கும் இங்கே?
அதான் ஒரு நாற்பது அடி.
நாற்பது அடி வருமா இங்கிறது? அந்த தண்ணி விட்டா சாகுவானாமா இல்லை?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறோம்.
சரி, கேமரா
எங்கே உன் பெல்ட்டு போட்டுருக்கியா? பெல்ட்
நான் கேப்டன் நானே. இப்படி இந்த கலர் தான் எனக்கு.
ஓ வேறு வேறு
எனக்கு கலர் வேறு, கேப்டனுக்கெல்லாம் வேறு கலர்.
டிரைவர் டிரைவர்
வடக்கு போட்டு நம்ம
புர்ரா டேய் பாத்தியா, நீ மன்சு தானே வாங்குறண்ண, மன்சு தானே வாங்குறண்ண.
ஏ இதுக்கு தான் பாத்தியா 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 மஞ்சி இது லாலிபப்பு கேட்ட நீங்க தான்.
வெளியே கை வச்சிடாதீங்க.
ஏமாந்தியா?
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நீங்கள் இந்த ரவுண்டு ஓட்டிட்டு போனீங்கன்னாக்க உங்களுக்கு எவ்வளோ தராங்க கரெக்டாக?
ஏ ஏழ்நூறுபா
பாதியா?
நான் சொன்னல, ஏழ்நூறுபா எழுநூறுபா.
எழுநூறுவா. அந்த மீதி ஐம்பது ரூபா யாருக்கு போகும்?
ஏன்னா கவர்மெண்ட் டிக்கெட் வந்து ஏழ்நூறுபா தான் பிரபா. அதெல்லாம் பேரம் பேசுகிறாங்கன்னு சொல்லி ஃபிக்ஸடாக போயிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா பேசிட்டு அப்படி கொடுத்தாரு.
எக்ஸ்ட்ரா கூட வந்து அவங்க நிற்க பேசணும், பேரம் பேசணும்.
ஆ
பேரம் பேசுறதுக்கு தான் அவங்க நல்லா இது பண்ணி விட்டாங்க. டிக்கெட்
ம் அதான் அது மாதிரி பண்ணி விட்டாங்க. நாங்கள் முன்னெல்லாம் முன்னே வரும்போதெல்லாம் அப்படியே நாம் அவர்கிட்ட ஆயிரத்தி இரநூறு தான் கொடுத்தோம் நம்ம.
நம்ம லாஸ்ட் டைம் வரும்போது ஒரு ஆளுக்கு
ஒரு ஆளுக்கு நானூறுரூபா.
ஆ நானூறுரூவா கணக்கு.
அப்படியே மீன் பிடிக்கிறாங்க இங்க.
ம் ஆ
இருக்குமா பெரிய பெரிய மீன்?
இங்கே தான் மீன் பிடிக்கிறது.
குதிச்சு பாடுறா.
இங்கே பிடிக்கிற மீன் தான் அங்கே பிடிக்க.
ஃபால்ஸ்
ஃபால்ஸு ஊர் ஊரா போய் ஃபால்ஸ் தேட வேண்டியதா. இப்போ போட்டில் வந்து கடைசியில் பால் தர்றாங்க.
சென்டரில் போக முடியாது, தண்ணி போகிறது அதிகமாக இருக்கும். அதனால வாரமாக அப்படியே
இங்கே பாரு,
தண்ணி ஒரு கர்நாடக கழிவுகளா
இல்ல நல்ல நல்ல தண்ணி பாதி எல்லாம் பாதி தான்.
அவங்க அவங்க ஒருத்தர் தான் அப்படி இறங்கிட்டு இருக்கிறாப்புல. சத்தி
அங்க பாடுறா டேய், அங்க பாடுறா நாயே, அங்க பாடுறா.
அங்க பாருன்னா யாரையடா பண்ண
ஃபர்ஸ்ட் இருக்கிற இதை பார்த்துட்டு பின்னாடி பார்ப்பாரு என்னங்கிறான். இப்படி போறோம்ல அப்ப பாத்துக்கலாம் இரு.
அதில் போய் குளிச்சு பார்க்கலாமா?
ஏய் அதுக்குள்ளே புகுந்து போலாம்டா, வாடா உள்ளே போலாம் வாடா. எவனும் நம்மளை கேட்கறது?
ஒரு கொக்கு
கொக்கு எப்படி உட்காந்து குழு அப்படியே அழகா உட்காந்து பாரு.
எப்படி உட்காந்து பார்த்தேன் வெயிட்டிங்ல.
பகவத் மாதிரி உட்காந்துருக்கியா அப்படிங்கிற மாதிரி
ஆனா நாம சிரிச்சு பேசும்போது தலைவனால ஒரு துரும்பே போட முடியல.
ஆஹா அங்க வரைக்கும் போ போலான்னு பாக்குறாரு அவரு.
மைண்ட் ஆகல, தண்ணி தள்ளுது.
ஆகல ஆகல,
நாம நாலு பேரும் ஆளுக்கு ஒரு துடுப்பு எடுத்து போட்டுடலாமா?
ஆ கீழே விழுந்துருவான்.
என்ன நீ எந்த துடுப்பு எடுத்து போடுவ? தெரியும்டாடி, நீ துடுப்புன்னு ஆரம்பிக்கும் போதே தெரியும்டா.
இங்க பாரு,
எவ்வளோ
லாஸ்ட் நாங்க வரும்போது இதுல வந்து அப்படியே நம்மளால ஒரு ரவுண்ட் அடிச்சாப்புல பாரு.
அடிக்கலாம் அடிக்க.
நிக்கிற தண்ணி அதுல வந்து எப்படி வேணா போலாம், நம்ம போறதான்.
அப்படியே சுத்தி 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 விளையாடுவோம்.
கிரிச்சு கிரிச்சு ஒரு ரவுண்ட் ரவுண்ட் அடிக்கும்போது அண்ணாதரம் இருக்கக்கூடாது. எங்கடா ஒரு ஆளை
எங்கடா இங்க இருந்தா மண்டைய நான் காணோம்.
இந்த மாதிரி
பகவதி இது முத கொண்டு வெறி கொண்டு தள்ளுது.
தண்ணி லிமிட் தான் இருந்தாலே அடி நொறுக்குது.
இதுல நீச்சல் அடிச்சு மேல ஏற முடியுமா
ஏய்
கையெடு
உன்னால?
இதுல நீச்சல் அடிச்சுட்டு போக முடியும்ன்ற பாகருக்கு உனக்கு அப்படி தெரியுது ராஜா. உள்ள போனேன்னா பயங்கர ஸ்பீடா இருக்கும்.
நீஞ்சா செமையா இருக்கும். ஆனா நீச்சல் எடுத்து சூப்பரா இருக்கும்டா.
ஆ
அங்க இறங்கி போய் மீன் பிடிக்கிறாரு.
ஹா
வேற லெவலு.
ஆ எல்லாரும் கவர்ல இருக்கீங்களா? எல்லாரும் கவர் எடுத்து மாட்டுங்கடா.
வா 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 வா.
வேற லெவல்ரா.
அங்க பாரு, அங்க கையை விட்டுட்டு எப்படி ஜம்முன்னு ராஜா பகவத் மாதிரி வராங்க. அவங்க எல்லாம் விட்டான் தோற என்னைய புடிச்சுக்கணும் இப்படி கை வச்சதுக்கு. அங்க பாரு
அங்க செவுத்தோர வரும்போது கை இடிச்சுக்குவோம்யா.
ஏய் அது செவுத்து வர்றது எடுத்தாங்கடா. இப்ப வைடா.
நீ இங்க வச்சுக்கோ, இல்ல போய் இங்க பாரு.
டேய் டேய் அண்ணாதரா, இப்ப
எத்தனை கொக்கு
டேய் டேய் நாமளும் நாலு பேரு, அதுலயும் நாலு பேரு.
நீ கை வை, நான் பாக்குறேன். சத்தி
அவனை தண்ணியில் தள்ளு, நாளைய போ.
நானே தூக்கி நம்ம போட்டல தள்ள.
தண்ணி வேணுமாடா?
டேய் இதுல தண்ணி நினைஞ்சிருக்கு.
ஏ நான் நீங்க நான் புடிச்சு தடுக்கிறேன்டா. யாரும் போட்டுக்குள்ள தண்ணி போயிடுச்சுன்னா
போட்டு உள்ள தண்ணி பார்த்தா என்ன பண்ண தெரியுமா?
அவர் போதும் போதும் போதும், அறையெல்லாம் வேணாம், ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வரல.
தலைவர் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிறார். நம்ம மண்டா மண்டா போடா, என்ஜாய் பண்றா.
ஏய் நனையிறா என்ஜாயா.
தலைவரே நண்பர் போதும். ஆல்ரெடி
ஐயோ உள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு.
ஆல்ரெடி
இது கேங்கில் இப்படி ஒருத்தன் எப்பவுமே வீட்டுக்கு தெரியாமல் வந்துடுறது.
இது தாலுகா தாலுகா கலெக்டர்
பேர் மறந்து போச்சு.
தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கிறோமா
ஆ சொல்லுமா.
பால்சில் போட்டு.
ஹலோ ஹலோ, கேக்குதா இல்லையா? இங்கே பேசிட்டு இருக்கியா அங்கே பேசிட்டு இருக்கியா?
நீ அண்டர் கிரவுண்ட் இருந்துட்டு
அது என்ன மரம்? ஆ அதான் சரி, அப்படியே டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு
இப்போ இப்போ தலைவர் அந்த ஃபால்ஸ் போகணுமா?
ஆ அதுக்கப்புறம் சரி இதுக்கு மூவ் பண்ணுறோம், இது யூடிஆர் மூவ் பண்ணுறோம் அப்படின்னாங்க.
எதுக்கு மூவ் பண்ணுற? பெரிய ஃபால்ஸ் கிட்ட
சரி ஓகேன்ட்டு எல்லாம் பேசிட்டு வந்திருக்கு.
சின்ன ஃபால்ஸ்லேருந்து பெரிய ஃபால்ஸ்க்கு மூவ் பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் பார்க்கணும் என்ன பண்ணுறதுன்ட்டு. அதுதான் இங்கேருந்து கிளம்புவேன். அப்படியே ஊருக்கு வந்துட்டு ஏதாவது வரணும்.
நம்ம இங்கேருந்து அவர் ரிட்டர்ன் தான் பாருங்க.
இப்போ தான் போயிட்டுருக்கோம்.
மனம் தெரிஞ்ச வீட்டு
அம்மா ஏதோ வீட்டுக்கு போச்சான், அது மூவ் பண்ணுன்னு மறுபடியும் நான் கிளம்புனதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே.
அதான் கொஞ்சம் தண்ணி கொட்டாருன்னா மெயின்
ஆ புரியல. பப்பாளியா? ஆ வரும்போது இருந்துச்சுன்னா பிரச்சனை வரேன். உடச்சனாக்கா நான் கூட சரி ஹீரோ ஹாஸ்பிட்டல் ஹீரோ ஹாஸ்பிட்டல்.
போன டைம் அது உள்ள விடாம நோ தலைவரே தலைவரே, ஐ
சரி பார்க்குறேன், இருந்துச்சுன்னா எடுத்துன்னு வரேன். ம் ம் சாப்பிட்டியா? டைம் ஆயிடுச்சா? எவ்வளோ டைம்? ஆ டைம் ஆயிடுச்சுல்ல.
உங்கள் ஒய்ஃப்
பொங்கல் சாப்பிட்டியா? ம் எனக்கு கொடுக்கவே இல்லை.
எனக்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறான்.
மஞ்செல்லாம் வாங்குவாங்களான்னு சொன்னேன்.
ஓ
வாங்குவான்னு தான் சொன்னேன், சாப்பிட மாட்டாங்களான்னு நான் சொன்னேன்.
அப்பா ஜீவன்
உனக்கு பாதி.
பாதி கொடுக்குறீங்க, இதே பாதியாக தானே.
அவனுக்கு பாதினா கட்டாதுன்னு சொல்லுவான்.
சரி சரி.
இந்த டைம் தான் அந்த பிரபா காசு எடுத்துன்னு வந்து எனக்கு இந்த டைம் தான் எனக்கு இவனை பார்த்தா சந்தோஷமா இருக்கா தெரியுமா? நான் காசு கையில ரெண்டாயிரம் வச்சுக்கிறேன் வாடான்னு சொல்லி கூப்பிட்டான் இந்த டைம்.
எனக்கு அது கூட பெருமையா இல்லை. நேரா காசு இல்லடாங்கும் போது ஆயிரம் ரூபா நான் போட்டு வரேன் வாடா.
நான் என்னடா என்னடா ஆச்சு உனக்கு? என்னதான் ஆச்சு உனக்கு?
இன்னும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்கு, அப்படியே இருக்குது.
வேற ஏதாவது வேணுமா உங்களுக்கு?
ம் எல்லாம் ஆல்ரெடி இருக்கிறதே சாப்பிடாம இருங்க.
இல்லப்பா எனக்கு எல்லா டைமும் என்
சாப்பிட்டேன்.
அவர் பாட்டு கேட்கிறாரு.
என் ஃபோன் எடுத்து என் ஃபோன் எடுத்து நேராக ஃபோன்பேல கூகுள் பே ஏதாச்சும் போ.
அப்புறம் நாம போன்
இவனுக்கு மட்டும் நூறு இரநூறு முந்நூறு நூறு இரநூறு முந்நூறு ஐம்பது பத்து ஃபோனை போட்டு ஆ ஃபோனை போட்டு எவ்வளோ இருக்குதுன்னு கேட்பான். டேய் அக்கௌண்ட்ல இருபது ரூபா தான்டா இருக்குதுன்னு. சரி அந்த இருபது அனுப்பு, என்கிட்ட முப்பது இருக்குது, சேர்த்தனா ஐம்பது ஆயிடுது.
அதாவது ஏ சத்தி, ஒரு பழமொழி ஒன்று இருக்குது இல்லை,
ஏழு மணிக்கு உமன்ஸ் மேட்ச் ஒன்று இருக்கு.
கட் பண்ணது நல்ல மழை மொழின்னு சொல்லு.
இப்போ ரெண்டு கோச்
நல்ல பழமொழி தான்
சொல்லு சொல்லு.
பழமொழி மறந்துச்சு. அவன் தான் போட்டிருக்கிறான்,
துரை, இந்த பழத்தை சாப்பிட்டு ஒரு நல்ல பழமொழி சொல்றா.
பழத்தை சாப்பிட்டு பழமொழி. இப்போ பழத்துல இருந்து ஒரு பழமொழி சொல்றேன்.
ம், இப்போ ஆரம்பிச்சிட்டான்டா.
பல்லு இல்லாதவன் பக்கோடா தங்கனாங்கிற மாதிரி
மீன் வாசனை.
இது என்னடா பழமொழி?
இவன் காசு.
ஏதோ புதுசாக சொல்கிறேன்னு பார்த்தா பக்கோட பற்றி பேசிட்டு.
சக்திமான்.
ஆ
ஆ அப்படியே வாயில்
ஐயோ தலை சுத்துதுடா.
பூமி சுத்துதுடா.
ஏய் தலை சுத்துதுடா. என்னடா இது?
அவர் கொடுத்துட்டு சாப்பிட்டு அப்படி இப்ப
இப்ப நம்ம தண்ணியில தானே போறோம். எனக்கு என்னமோ ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரியே இருக்கு.
சக்திமான்.
அப்போ தலை கிர கிர கிரகிரானதுடா. இருடா, தலை சுத்துறதே நிக்கல இன்னும்.
இந்த வயல் போடுக்க சரியா போயிடும்.
அப்போ என்னடா இது வாயில போட்டா சரியா போகுமா?
என்ன இது சிரிக்கிறீங்க?
சாப்பிடுங்க.
பொறுமையாக தான் போகும், அப்படியே போட்டு சாப்பிடுங்க.
டைமிங்லாம் கிடையாதா? இங்க ஒரு பீர் பாட்டில் தெரியுதா சென்ட்ரா? அதை தொட்டுட்டு திரும்ப இங்க யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்களோ அவ தான் வின்னரு.
அதெல்லாம் கிடையாது. அந்த கரு
அதை தொட்டுட்டே வரணும்டா.
பீர் பாட்டில் அது தொட்டு மூணு பேர்ல யார் வரீங்களோ ஆ அவங்களுக்கு ஒரு கிலோ மீன்.
ஆ இரு இரு, கோடு போடுறான்.
ஆ போடா, கோடு போட்டான்டா, கோடு போட்டு அங்கே வர்றா,
நான் தான் வின்னு. டேய் நான் தான் வின்னு.
என் கூட சேர்த்து
கோடு போட்டான்டா.
வீடியோ மட்டும் ஆன் பண்ணல நீ.
குரங்குங்களையும் பாத்துக்க.
ஏய் உள்ள எடுத்து வைடா தண்ணி.
ஏ விடு விடு வேணாம், அது பாவம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம்.
பொழந்துருவேன்.
அந்த குரங்கு என்ன எதனா பண்ணிட்டு போகுதுடா.
ஜிப்பை திறந்ததுன்னா உள்ளே போட மாட்டோம். அப்படி D D D D D D D D மெண்டல்
ஏய், அது ஜிப்பெல்லாம் திறக்குது.
போடா போடா, சேர்றா, போடா போடா.
சரியா? ரெடியா?
துரை போய் நில்றா,
மெண்டல் நீ அந்த ரஜினிகாந்த் ஒன்றுடா.
ரெடியா?
துரை நில்றா.
அந்த பீர் பாட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ இருடா நான் சொல்கிறேன்.
பீர் பாட்டில்
ஒன் டூ த்ரீ சொன்னு சொன்னோம்.
ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் சொன்னால் தான் போகணும்.
One two three start.
அவர் ஒருத்தர் வர்றாருல, அவர் நேரம் இருப்பார்.
ஸ்டார்ட் சொ ஏய் ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் சொன்னால் தான் போகணும். அந்த பீர் பாட்டில் தான், ஓகேவா?
எந்த பீர் பாட்டில்பா?
ஏய் அங்கே பாரு red colour.
Ah, red colour. Okay.
One two three ready start.
Kingfisher.
தொட்டு வாங்கடா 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 வாங்கடா. ஏ துரை துரை வா வா, come on come on come on come on. Durai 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 தான்டா ஃபர்ஸ்ட், துரை தான்டா ஃபர்ஸ்ட். ஏ சூப்பர் டே துரை. நீ இந்த நாய் ஃபர்ஸ்ட்னு சொல்லுச்சுடா, அந்த நாய் ஃபர்ஸ்ட்னு சொல்லுச்சுடா. அங்க பாரு, அங்க ஒண்ணு. பிரபா நான் வந்து உனக்கு பின்னாடி தான்.
அதான்
ஏய் துரை தான்டா ஃபர்ஸ்ட், அல்டிமேட்ரா துரை. துரை தான்டா, என்ன வேகமா இருக்கான் பாருடா துரை.
என்ன வேகம் இருக்கா பாத்தியா? நான் கூட முன்னாடி வந்துடலாம் நாம நினைச்சிட்டேன், ஆனா அவன் எனக்கு முன்னாடி
துரை தான்டா winner is Durai, Durai Singam. Welcome to Durai Singam.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. என்ன பாருங்க,
Prabha waste. இதா பாரு, இங்க ஒன்று பாரு, ஓடி வந்து போச்சு.
எனக்கு சிரிப்பா போடவே முடிய மாட்டேங்குதுப்பா.
ஏ தொறதுடா,
ஏய் தண்ணி வேஸ்ட் பண்ணாதடா நாய.
என்னடா பண்ற? இருடா ஏறி வரணும்.
ஏறா ஏறா ஏறா.
எவன்டா அவன் அங்க மணலை கொட்டி வச்ச புண்டை, அவனை காட்டுங்கடா. நான் ஏறி ஏறி
தோர இவன் எல்லாருக்கும் மேல இருக்கான்டா.
குட் நைட் பாய்டா
பாய்டா.
பாய்.
இன்னும் இதில் இருக்கு.
நான் வரும்போது இது அப்பா இதெல்லாம் தண்ணி தான்.
ஆமாம்.
இங்க பாருடி, மணல் அங்கங்க எரிச்சு.
ஏய் நம்மளை கூட்டினதே அந்த பக்கம் தான். அப்படிதான்ப்பா கூட்டின்னு வந்தாப்புல. இப்படி கூட்டின்னு வந்து அப்படி சுற்றின்னு அப்படி போனது.
இப் ஆமாம். ம்
ஒரு ஆடு போட்டுடலாமா?
ஆடை போட்டுறியா?
செம்மறிடா அது.
அந்த போடுறது இல்ல, இந்த போடுறது. இந்த அங்க
ஏப்பா
தலைவரே போலாமா?
போகலான்னா சரி.
போலாமா? இப்போ நீ டை அடிச்சேன்னா ஐயா அடுத்த வருஷத்துக்கு இதே இடத்துல வந்து உனக்கு தேவஸ்தம் பண்ணிட்டு க்ளீனாக போகிறோம்.
ஆ அதே மாதிரி போய் போயிருந்தா டைமுன்னு வேறு தெரியும்.
அதே மாதிரி என்ன டைமோ அதே டைம் வந்து இங்கே தேவஸ்தம் பண்ணிட்டு.
தண்ணி மட்டும் தலையில போட்டு போயிருங்க.
தேவசம் பண்ணி அண்ணாதுரை இந்தாடான்னு ஒரு மூடி வச்சு
ஆனால் எனக்கு என்ன ஒன்றுன்னா வருஷத்துக்கு அஞ்சாயிரம் மீதி ஆகுது எனக்கு. இவன் செத்தானா அஞ்சாயிரம் எனக்கு வருஷத்துக்கு மீதி ஆகுது.
ரெக்கார்ட் பண்ணிக்கிற பண்ணி. ஆ ஆ
பச்சை கலர் மாதிரி போய் சூப்பர்ப்பா ப்ரோ.
இல்லை இல்லை ஒன்றும் ஆகலை. அது நான் பார்த்த வரைக்கும் ஒன்றும் தெரில.
அவர் எத்தனையோ பார்த்து போட்டுக்கிற பார்த்துருப்பாரு, நம்ம மாதிரி கிடைக்காது.
ஆமாம் ஆமாம், உண்மையிலே அதை ஒத்துக்கணும்ப்பா.
ஆ
ஆமாம் உண்மையிலே ஒத்துக்கணும்.
ஆக்சுவலி நான் அதான் வரும்போதெல்லாம் ரெண்டு பேர்
அதெல்லாம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்னு கூட்டின்னு போவாங்க.
இல்லை இவர் பரவாயில்ல,
நமக்கு இந்த மாதிரி பொறுமையாக
தலைவர் வந்து
அடுத்த டைம் வந்தாலுமே இவரை கூப்பிட்டுக்கலாம்.
ஜாலியாக இருந்துட்டு போனது பிடிக்கும்.
தலைவரே எனக்கு வந்து உங்கள் நம்பர் கொடுத்துருங்க.
வந்ததுக்கு ஒரு வருத்தம் இருக்கணும்ல.
உங்கள் உங்கள் நம்பரை கொடுத்துட்டீங்களாண்ணா உங்கள் நம்பர் கொடுத்துட்டீங்களாண்ணா அடுத்த டைம் எப்போ வந்தாலும்
போடுவேன் நம்பரு போடுவேன். இங்கே பாரு தெளிவா, காசு வந்து முக்கியம் கிடையாது, பைசா முக்கியம் கிடையாது, மனுஷன் தான் முக்கியம்.
காசெல்லாம் முக்கியம் நமக்கு வந்து.
ஆமாம், இதான் கரெக்டு.
உங்கள் நம்பர் உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ தொண்ணூத்தாறு
தொண்ணூத்தாறு
இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் ஒன்றும் ஆக
ஐம்பத்தஞ்சு
ஐம்பத்தஞ்சு
போகிறதில்ல.
ஜீரோ நாலு டபுள் ஆறு நாற்பத்தி ஏழு.
ஜீரோ நாலு டபுள் ஆறு நாற்பத்தி ஏழு.
ஆ அப்படியே ஒரு
ஒரு நிமிஷம். இப்போ பொங்கல் பதினஞ்சு பதினாறாம் தேதி நான் வரேன்,
நீ வா, அதெல்லாம் வந்து நான் வந்து ஆ ஓகே ஓகே ஆ ஓகே.
ஓகேவா? பதின உன் பேர் என்ன தலைவரே?
ரங்கசாமி.
ரங்கசாமி போட்டர்.
போட்டிங் Hogenakkal போட்டு
ஆ
ரங்கசாமி போட்டர்.
நீ எத்தனை போட்டுக்கு கூட்டியிருந்தாலும் சரி வா,
இல்லை தலைவரே, அடுத்த டைம் முன்னே தான் தள்ளு கூப்பிட்டுருந்தானே,
நீ பொறுமையாக வா, பொறுமையாக கூட்டி போ.
முன்னே தான் கூப்பிட்டுருந்தானே.
ஆ
ம்
முன்னாடி சொல்லிடு வரேன்னு.
ஏய் கையெடு,
என்ன சொல்கிறது வா, எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு வந்துடுவார் தலைவர். யாரையும்
கை உள்ள வைடா.
இப்போ அவனை தான் அடிக்கும் பாரு.
என்ன தலைவரே?
ஆ
ஆ
இல்லை வேவுது, உன்னை தூக்கிட்டு போய் அந்த ஓடையில் ஏற்றிட்டு போயிடுறேன்.
தண்ணி பக்கம் எப்பவுமே சூடாக இருக்கும்.
எனக்கு ஒன்றே ஒன்றாப்பா, இந்த நாயை மட்டும் எனக்கு ஒழிச்சு கட்டா போதும்ப்பா. சும்மா போன போட போன போட காசு கேட்டுனே இருக்கான்ப்பா. எவ்வளோ பார்த்தாலும் நூறு யார்.
இங்கே பாரு, இந்த அந்த அந்த
ஏய் இரு, உங்ககிட்ட நான் கேட்கல இருந்தேன்.
ஏன்
ஆ
பிரபா கிட்ட முந்நூறுபா வாங்கினியா?
ஏன் இந்த மோட்டர் வச்சிருக்கிறாங்களே, என்ன அந்தாண்ட வயல் வயல்
ஏ கொடுத்துட்டு நான் வந்துருச்சு இல்லையா முந்நூறுரூவா?
டேய் நீ வந்தது
ஆ
ஏன் வீடு இதில் வீடு
வந்தது வந்தாலும் கேட்கல.
ஆ
வீட்டுக்கா?
பிரபா
வீட்டுக்கே தண்ணி.
நான்
கிட்ட கேட்குறேன்.
சரி சரி பரவாயில்ல.
வந்து போட்டு விட்டேன்டா, முன்னாடி போட்டு விட்டேன் நான்.
ஆ
போட்டு விட்டியா?
தண்ணி அதிகமாக இருந்தால் வீட்டுக்கிட்ட தண்ணி வந்துடும்ல,
போட்டுட்டியா? எனக்கு அப்படியே தான் வந்த மாதிரி தெரில.
வந்துட்டு இருக்கோம், போட்டுட்ருப்பான்.
ஆ வந்து வந்து
அப்போ என்ன பண்ணுவாங்க?
அதெல்லாம் போட்டுடுறான்ப்பா.
ஆ வீட்டுக்கு வராது, வீட்டுக்கு வராது.
ஆனால் காசுக்கும் போது போட்டுடுறான்.
வீட்டுக்கு வராது.
என்னென்னா காசுக்கு காசு இல்லாத போது கேட்டுனே இருப்பான்.
ஏ கா
ஆமாம்.
மாத கடைசியில் யாருக்குன்னா வாங்க முடியுமா சொல்லு? இங்கே யாருன்னா எல்லாருக்கும் ஏழாம்
ஓ
உடனே
தேதி.
ஓ தூர சைடு.
எப்படின்னா பிரபா இவன் எனக்கு போனை போட்டானா எனக்கு நூறுரூபா லாஸ் தான்.
ஆ நாளே சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்ட் ஆயிட்டுமா.
இல்லைம்மா இருக்குதும்மா.
ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி
கேளுமே
நாலாம் தேதி என்னவோ போட்டிருக்கோம்.
அந்த போட்டில்
அது இல்லை பிரபா, அதெல்லாம்
போட்ட முன்னாடியே போட்டேன்.
ஏய் என்ன உள்ள வச்ச மாதிரி பேசு
போட்டுறான். எனக்கு மட்டும் தான் போடுறதில்ல. இப்போ எனக்கு அனுப்பிட்டியாடா?
உனக்கு நீ யாரு? நண்பன்டா, நண்பனுக்கு யாருன்னு அனுப்புவாங்களா?
பார்த்தி எனக்கு அனுப்பி எனக்கு அனுப்பியிருக்க மாட்டான்.
எனக்கு
வச்சிருக்காங்கடா சக்தி எஸ்எம்பிசின்னு அப்படி.
சூப் சூப்பர் மச்சான் இருக்குடா. டேய் நாயே
சூப்பர் மச்சாங்கிறத விட
ஏ சப்
சூப்பர் சப்பு மச்சான்.
தப்பு மச்சான்.
இதுல என்னடா இருக்குது?
ஐயோ ராய்
டேய் அவன் ஷார்ட்கட்லாம் அப்படியா?
இதுல இருக்கிற ஷார்ட் ஃபார்ம் எனக்கு தெரியாதுடா, எனக்கு தெரியாது.
அதே ஞாபகத்தில் இருக்குது. தலைவர் ஒரு கட்டிங் தட்டா? சரி
வச்சிருக்கியா கரெக்டா?
என்னது
ஆ போதும் பரவாயில்ல சும்மா அப்புறம்.
அது நான் அங்கே போயிட்டு வச்சு அதை ஆ ஆமாம் ஆமாம்
எதுனா புரு புருட்டுச்சு புருட்டுச்சு
நான் கேட்குதாண்ணா? அப்போ அதான் அது அண்ணன் வந்து
சாப்பிடல
ம்
இரு இரு சார்ண்ணா. ஹலோண்ணா கேட்குதாண்ணா?
ம்
வாய்ஸ் கேட்கல.
சாப்பிட்றது கொடுத்தீங்கன்னா ஒரு
மியூட்டில் போட்டிருக்கீங்களா பாருங்க. மியூட்டில் போட்டிருக்கீங்களா பாருங்க.
ஏ அதில் எதுனா புருட்ஸ் தர்ற சாப்பிடலாம் சத்தி.
மியூட்டில் போட்டிருக்கீங்களா பாருங்க.
ஏ பைனாப்பிள் சாப்பிட்றீங்களா ராஜா?
ஏதோ மா மாங்காய் பையனை
வேணாம் வேணாம், நம்மக்கிட்டே
மியூட்டில் போட்டிருக்கீங்களா பாருண்ணா. மியூட்டில் இருக்க
ஆமாம் சரி சார் வேணாம்
நம்மக்கிட்டே ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல.
ஏதோ அவங்களும் ஒரு வியாபாரம் பண்ணுங்க போவாங்க. உங்க உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க.
எல்லோரும் நிறைய சாப்பிட்டாங்க போதுங்க.
நான் மியூட்டில் போட்டிருக்கேன். ஹலோ அண்ணா
ஹலோ பகவத் அண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
ராஜா அண்ணாதுரை பார்க்க ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
இங்கே பாருங்க போட்டிங்க நம்பாளுங்க. அதாவது
ராஜா பகவத்
இங்கே பாருங்க போட்டிங் ஒகேனக்கல்.
தரக்கூட நார்மல் நார்மலாக தெரியுது.
எப்படி
இல்லை இல்லை பரவாயில்ல, இதுதான் பெஸ்ட்டு.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கானே?
ஆ
சும்மா அப்படி தொடச்சி அப்படி தாய்ச்சி போடுறது அது என்னத்துக்கு ஒரு
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கோமா?
சார்ஜ் விட்டா அவ்வளோதான் போகுது. சரி போதும் சரி பரவாயில்ல.
கரெக்டாக. அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே.
அந்த அந்த டிக்கெட் வாங்கணும் பார்த்தியா, அவங்க சொல்லி போச்சுன்னு வச்சுக்கோ, ஓ இங்கே ஃபுல்லாக சொல்கிறாங்க இருக்கிறாங்க அப்படின்னு.
ம் ஏதாவது பிரச்சனைனா
இங்கே பாரு, சாயங்காலம் ஏழு மணி கூட இருக்க சொல்ல இருக்கிறேன்.
ம் நோ அப்படிலாம் இல்லை. நீ போனா நீ என்ன போதான் போதும் போதானே.
நான்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஏதாவது பிரச்சனைனா
நீ எவ்வளோ பார்த்த போட்டுக்கா, நீ பார்த்துருப்ப, என் மாதிரி
இப்போ
நான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்க
இல்லை இப்போ சக்தி நம்பர்
ஆமாம் நிஜமாக பார்க்கலாம். உண்மையை ஒத்துக்கிறேன் நான்.
பார்த்துருக்க மாட்டேன்.
இப்போ சக்தி நம்பர்லாம் வச்சுருக்கிறீங்கல்ல, சுற்றுலாத்துறை அமைச்சர் எனக்கு ஒரு வகையில் ரிலேட்டிவ் தான்.
ஆ ஆ ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க.
ரே இவனுக்கு இவனுக்கு சொந்தக்காரர் தான்.
ஆ
சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் சுற்றுலா இருக்காங்கல்ல, அதோட அமைச்சர் இவனுக்கு சொந்தக்காரர் தான்.
சுற்றுலா சுற்றுலா
அப்படியா?
ஆமாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க.
ஓகே.
ஆ
எங்கள் சொந்த மாமன் மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் சேலம் மாவட்டம் தான்.
ஆரம்பிச்சிட்டான்டா கதை விட்ருக்கு. கதை விட்ருக்க ஆரம்பிச்சிட்டான். கேட்டுக்கா எல்லாம்
ஏய்
கேட்டுதானே ஆகணும்.
கேட்டுக்கடா, இது கேட்டுக்கா. அம்மாடு அம்மாடு
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ
பிரபா பாட்டு கேட்டுக்கிறாப்புல காது.
பிரபா. ஏய் அவன் அவ்வளோ இதாக சொல்லுங்கிறான், நீ பாட்டு காதுக்கு பாட்டு கேட்டுங்கிற பத்தி நீ த
சொல்கிறத மட்டும் ஊ பிரபா ப்ரோ தப்பு பண்ணுற.
ஏ அப்படி இல்லை, இந்த ஊங்கோட்டுறது என்னது எங்க நான் இலை இருக்க போகல அவங்க அப்பா.
இங்கே பாரு துரை பண்ணி இங்கே பாடுறா கொகை பாடுறா கொகை பாடுறா இவ்வளோ.
ஏ அங்கே ஒரு குகை இருந்துச்சு, அங்கே போகலான்னு.
டேய் அந்த குகையில் போய் குட்டி காட்டி
இது
ஏய் அங்கே பாரு, அங்கே இருக்குது பாடுறா அந்த கொ தலைவரே, அந்த கொகைக்கு போ தலைவரே.
ஏ அங்கே இருக்கு, அங்கே இருக்கு தலைவர், அங்கே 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 குகைக்கு போ.
டேய் அந்த பக்கம் போனா அதுதான் அது.
ஏய் இல்லப்பா, அங்க
இல்ல இல்ல
இல்ல இல்ல வரும்போது அதுக்கு போகணும்.
பாருப்பா, அங்க இருக்குது பாருப்பா.
அப்புறம் அண்ணாண்ட
என்ன என்ன மயக்கத்துல இருக்கியா?
அதுக்கு தான் போகணும்.
அங்க இருக்கு.
ஜெகன் மோகினி இட்லா படம் ஜெயபான் இது.
ஆ ஆமா
அந்த காலில் அடுப்புல செரிக்கிற பத்தியா, அந்த சீன் இதுக்குள்ள தான் எடுத்தது.
ஆ இது இதுக்குள்ள எடுத்தாங்களா?
மண்டை மண்டை மண்டை
ஆமாம்,
ஆ
ரொம்ப ஒட்டி விடாதீங்க, பூரா பூச்சி மேயுது.
ஒன்றாகாது ஒன்றாகாது.
இல்ல அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது மேலே ஓப்பன்ல தானே.
ஆ உள்ளே போறியா?
இதுக்குள்ள வச்சு எடுத்தாங்களா?
ஆ உள்ளே போறியா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏய் உள்ள போறியாடா?
உள்ளே போய் உட்காரியா?
வேணாம் வேணாம் வேணாம்,
வீடியோ எடுக்கிறியடா?
அங்கே போய் உட்காரியா?
ஆ போறியாடா?
வீடியோ எடுக்க மாட்டேன்.
ஆ நான்
போடா போடா
உட்காரு, அதெல்லாம் நான் வந்து பண்ணிக்கிறேன்.
மட்டும் போறேன். நீங்க
வா வா நீ வா நீ
போ போ
நான் போறேன்.
வா
ஆ போக முடியுமா என்னன்னு தெரியல.
போக முடியும், வெளியே வர முடியலன்னா அங்கேயே உள்ள இருந்துக்க.
போகலாம் வா, இறங்கி போ. அங்கே தலையை அடிச்சு தலையை அடிச்சுட்டு போகிற வா.
உனக்கு நான் அங்கேயே செலவைக்கிறேன். மேலே
பாத்துரா.
ஆ உட்காரு. ஆ உன்னை அங்கே
ஏ ராஜா பகவத் மாதிரி இருக்குதுடா.
ஏய் ராஜா பகவத் மாதிரி இருக்கேடா.
உன்னை அங்கேயே விட்டு போகிறேன், நீ இங்கே இரு, நாங்கள் போயிடுறோம்.
வீடியோடா போட்டோ போட்டோ தலைவர் போட்டோ எடுடா.
அவளை இங்கே இருங்க பாரு, தலைவர் மாதிரி. நீ இங்கே இரு, அங்க போறேன்றாரு.
ஆ ஆ எடு.
அந்த இதெல்லாம் சேர்த்து எடு. சார் செம்மையா இருக்குடா சத்தி, வாடா.
ஏய் வேற லெவலில் இருக்குதுடா.
இல்லை இல்லை கொஞ்சம் முன்னாடி எங்கே இங்கே வா, நீ இங்கே வா சொல்கிறேன். அங்கே விட இங்கே அருமையாக இருக்கும் வா. தண்ணியில் காலை விடு, தண்ணியில் காலை வை, தண்ணியில் கா தண்ணியில் காலை முகம் தெரியும், தண்ணியில்
இல்ல இல்ல அங்க முகம் தெரியும், முகம் தெரியாது.
டேய் அவரெல்லாம் முன்ன
காலை வை.
இல்ல ஈரம்னா அங்கெல்லாம் உள்ள ஈரம் ஆயிரும்.
விட்டுருக்காரு ஆளை தெரியும்.
அது ஈரம் ஆகட்டும் வா,
அவர் தெரியும்டா, வாடா. அவர் சொல்ற இடத்துல வாடா
ஏண்டா அதை காலை வைக்காம நீ வர முடியுமா?
நீ வா, நீ நீ இங்கே வா.
சொல்ற.
வாடா, நீ வரத்துக்கு முதல்ல பாடுறா, அதுக்காக தண்ணியாக வர அதை பற்றி பேசிக்கலாம்.
நீ வாடா, தலைவர் பார்த்து பாடுறலாம்.
ஆ தலை காட்டு.
ஏய் அப்பா
தெரியுதா
ஆ இப்போ எப்படி தெரியுது பாரு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி,
சத்தி? வாடா, நீ வாடா, நல்லா இருக்குடா
வேற லெவல்ரா டேய்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி.
வாடா.
ஆ இப்போ காட்டு.
ஏய் செம்மடா டேய், இப்படி ஒரு குகை இருக்குது.
ஆ ஏ ஐயா விட்டு விட்டுற நீ இல்லை.
அவனை விட்டு வந்துரு தலைவரா, தலைவரா அவனை விட்டு வா, அவனுக்கு இரநூறுபா சேர்த்து தரேன்.
ஏ நான் எதுக்கு அவனுக்கு அதெல்லாம் ஆ
அவனை விட்டு வந்தேனே இரநூறுபா சேர்த்து. ஏன்னா எனக்கு அவனை விட்டு வந்தா ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் மீதி ஆகும் வருஷத்துக்கு.
ஏய் அதெல்லாம் வேண்டாம்.
வாடா வாடா,
வாடா தோறங்க.
வேற இவனை நம்பி ரெண்டு குட்டி வேற இருக்குது. ஆமாம், வர முடியாது.
ஆ ஆ
நான்லாம் போயிடுவேன்.
தண்ணி சூப்பரா இருக்கு.
எடுத்துட்டு வந்துட்டேன். ஆள்
இதோட தண்ணி ஆ
வேற லெவலில் இருக்குதுடா தண்ணி. இங்கே இங்கேயும் நல்லா இருக்குதுடா தண்ணி.
ஆள் கிளைமேட்டுக்கு அட்டாச் ஆகிற மாதிரி தான் எடுத்துட்டு வந்துருக்கு.
நம்ம வேற எங்கேயும் போக தேவையில்ல. அழகா குளிச்சுட்டு போய் சாப்பிட்டோம்னா நிம்மதியா கிளம்பி போயினேங்களாம்.
தலைவலிக்கு மருந்து.
இரு தலைவர் நல்லா இருக்கிறதுல விடுவார் இரு.
ம்
உங்களுக்கு பெருசாக இருக்கிற இடத்துல தான் விடுவேன், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ அதனால தான் நம்பி உக்காந்தேன். இல்லைன்னா இங்கேயே என்னை குளிப்பாட்டுக்கு நிறுத்தன்னு நான்.
ஆ
மீனை பிடிச்சி இன்னைக்கு போடுற போடலாம் மூணாயிரம் குட்டி போடணும்.
கெத்த கூடாத ப்ரோ, கெத்த கூடாத.
போ
போ துரை, போற துரை.
போலாமா?
ஆ
ஏ வாடா, இஸ்கா இஸ்கா டான்ஸ் போடலாம்.
ஏ தெரியுதா சத்தி? இந்த பக்கம் தெரியுதா?
க்ளீனாக இன்னும் இந்த பக்கம் வந்தாலும் தெரியுது.
இல்ல இல்ல, இதுதான் நான் இருக்கிறதா. ஓகே டன்.
என்னடா இவ்வளோ குளிருது சாமி, எப்படா இறங்கினீங்க?
ஒன்றும் ஆகாதுல்ல.
போதும்டா போதும்டா.
கொஞ்ச நேரத்துல நான் அடிச்சுட்டாங்க.
இருடா இருடா.
சத்தி என்னடா அங்க நிறைய வருது?
அடிக்காதப்பா, வாயில வந்து விழுந்துருவான்.
நான் இங்க இருந்தா பையன் எப்படி உண்டா அப்படியே போயிடு.
துரை, தண்ணி சூடாகிடா வருது.
லைட்டா சூடு ஆகுதா? நூறு டிகிரில
இதுனா சூடாகிடா வருது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குளிச்சு பார்த்து கண்டுபிடிச்சாலும் விட.
குடிச்சு பாத்து.
ஏய் தண்ணி
தண்ணிலாம் இழுக்கதான் எங்க போனா அந்த ஏ பாக்கி அப்படியே கட்டியிருக்கா.
வாடா நண்பரே, செல்லக்குட்டி.
புருப்பா வாட்டர் ப்ரூஃபா?
வாட்டர் ப்ரூஃப் தானா?
டே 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 கல்லுடாங்க. டே அமைதியாடுறா. அமை
கல்லு கல்லா இருக்கு சத்தி.
இவ ஏ வாடா மண்டை, உனக்கு இல்ல உனக்கு இல்ல அது என்னடா?
கல்லுடா மண்டையில பொழந்துரும். மண்டை
வாடா வாடா
ஏய் சத்தி, என்ன வேணா தூக்கு, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
வாடா வாடா வாடா. என்னடா என்னடா ஒரு கல்லு, வாடா கல்லு, என்னடா கல்லு?
டே டே கல்லு போடுறாதீங்க.
வாடா போடுறா போடா தர போடுறா, இங்க போடுறா இங்க போடுறா போடுறா போடுறா.
பாத்து
நீ வெறும் கல் சொல்லாத, மண்டையில பொழந்துரும் அப்புறம்.
அவ டான்ஸ் ஆடுற நாலு பேரா
ஏ ஜும்பல் அக்கடி ஜும்பல் அக்கடி. ஏ அதை விட ஆப்பிள் கிடக்கு மயிராண்டி.
ஆன்ல பாரு, ரெட் கலர் எரியுது பாரு.
ஆள்ல தானே இது.
ஆர்
இரு இரு இரு, இப்படி லைனா
ஆ
துங்காரே தோட ஆ ஆ
நில்லுங்க, லைனா நில்லுங்க. ஆ ஆ தகிட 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 தகிட.
கனவில் தான்
என்ன இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
இந்த அந்தாண்டியா?
ஆ வா வா வா.
என்னடா தகிட தகிட தகிட
தகிட தகிட தகிட தகிட தகிட தகிட.
தகிட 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 தா.
ஏ கத்தார
இடிக்காத நீ என்ன எங்கடா எங்கடா இங்க பிரபாவா காணா?
நீ என்ன எங்க இருந்துடா சத்தியம் காணும்டா வந்துட்டான்டா.
ஏய், இன்னும் ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருந்தான்.
கல் இருக்குடா, நீ பாட்டு பிடிக்காதடா. கால் பெரிய பெரிய கல் இருக்கு.
நாங்கெல்லாம் கோளாறு
நீ போலாம் மூணாறு.
பாத்துரா தோர. ஏய் வேற லெவலுக்கு இருந்தது குளிக்க. ஏய் மீன் படுறா மீன்.
சரி வாங்க. ம் ஓகே ஓகே. இந்த ஒகேனக்கல்ல முதல்ல கதுமாங்களா, அதெல்லாம் எங்க இருக்கும்?
ஏய் இங்க இருக்காதுடா, இங்க இருக்காது. தலைவர் வந்து நல்லா சேஃப்டி இடத்துல தான் விடுவார். ஏய் அங்க போட்டுறான் உள்ள. கேப்டன் கேப்டன் கரெக்டா போட. கேப்டன் எதனா மிஸ் ஆயிடுச்சு உன்னை பொழந்துடுறான்.
பிரபா ப்ரோ வரியா இல்லையா?
சக்சஸ்டா.
செம்மக் செல்லோ செம்மக் செல்லோ.
தண்ணி அடிச்சு போடுறாப்பா.
அண்ணாதரா வா, எனக்கு அடிச்சுட்டு போலாம்.
ஏன்னா யாரு எவ்வளவு நே- யாரு எவ்வளவு நேரம் தண்ணியில இருக்கீங்களா பார்க்கலாமா?
சத்தியமா எவ்வளவு நேரம்
ஸ்டார்ட். எங்க போதுற ஒரு பணம், ஒரு பணம் எங்கே போதுறோம். ஒண்ணு ஒண்ணு தெளிவிச்சு.
இந்த கேமரா மூஞ்ச பார்த்துக்கிட்டு போயிட்டான்.
அங்க பாரு எங்க போறோம் அவன்.
இல்ல சத்தி, இல்ல புடிச்சிக்கேன்னு சொல்லி ஒரு உத விட்டுட்டு போயிட்டான்.
பிரபா நீதான்ப்பா வின்னு.
எனக்கு புடிச்சிருந்த மூச்சு பூரா கீழே இறங்கி போயிடுச்சு.
நான் ஏதோ டம்ம டம்முன்னு சவுண்ட் கேட்டேன்ச்சா. ஓ, இவங்க பம் கட்டி ரொம்ப இருப்பாங்க போல இருக்கும். நான் உள்ளே உக்காந்துக்கிறேன்.
இல்ல சரி, போலாமா தலைவரே?
பண்ணிக்கிறீங்க.
வாங்க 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 போலாம், அவ்வளவுதான்.
சரி வா.
இந்தா இந்த பேகு உள்ள போடு.
குடி.
காவேரியில வந்து குளிக்கணும்னு ஒரு ஒரு குளியலும் போட்டீங்க.
குளியல நல்லா இருந்துச்சு தலைவரே. ம், சூப்பரான இடத்துல இறக்கி விட்ட.
நான் கூட ரொம்ப குளிர்னு நினைச்சேன். நாலு
இல்ல இல்ல குளிரே இல்ல, சுத்தமா குளிர் இல்ல, கிளீனா இருந்துச்சு.
அந்த அளவுக்கு ஒண்ணும் தெரியல. இல்ல உள்ள ஆல்ரெடி சூடு இறங்கிருச்சு இல்ல, அதனால குளிர் தெரியல.
ஏறா பகவத்
சக்திமான்
ராஜா பகவத் மாதிரி இருக்குதா?
ரெண்டு பகவத்து ஒரே பக்கம் விட்டுங்க, அதான் பிரச்சனை.
போலாமா?
அதான் இப்ப ஒரு பக்கம் தூக்குமே.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஈவனா தானே உட்காந்துருக்கோம்.
இது பக்கம் தானே, அந்த ஒரு இடம் தான் தண்ணி.
கிரு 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 கிரு.
போடு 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 போடு. ஒருத்தர் கண்ணு ஒத்த கண்ணு ரெட் ஆயிடுச்சு, ஒத்த கண்ணு நல்லா இருக்குது.
போனாங்களா?
நானும் கேளுங்க மேடம்.
ஏய் ஒரே ஒரே இடத்துல பாத்துனே இருடா, ஒரே இடத்துல பாத்துனே இரு.
அவ்வளோதான் மயக்கம் வந்துடும்.
ஆகாது, யாருனாலையும் முடியாது.
இல்ல என்னால பார்க்க முடியும்.
என்ன பாத்துட்டு தான் முடியும்டா, வெளியே போடுறா.
துறையை மட்டும் பார்த்துட்டே இருக்கிறேன்.
ஏய் எனக்கு என்ன தெரியும்?
இங்க உட்காந்துக்க ஃப்ரீயா, மேல நல்லா இருக்கு சில்லு சில்லுன்னு.
சரி போட்டு போங்க.
ஆமாம்பா, வந்த உடனே சாப்பாட்டுல உட்காந்துக்கிறான் பாடுறேன்.
ஒரு தண்ணி அந்த குச்சி எடுத்துக்கலாமா? ம் கொஞ்சம் பேக் அங்க கூட வை. இருக்கா பேக்ல எதுனாச்சா?
வச்சு நிறுத்து.
ஏய் இது எடுறா, இது எடு, தட்டை ஏறுறா,
அட
அது எடு, அது சோறா ரசம். ஓகே. ம்,
உங்க பாத்திரம் நான் எப்படி இருந்தாலும் அடையாளம் கண்டுக்குவேன். நீ எங்க போய் சாப்பிட்டாலும் கண்டுபிடிச்சிருவேன்.
உங்க பாத்திரமா? அப்ப நாங்க தூக்கின்னு போக முடியாதா?
ஒரு பேப்பர் இருந்தா கொடுத்துருக்கா?
ஆ தரேன்
எதுக்குமா
நம்ம மீன் திரும்ப முள்ள அதில் வச்சிடலாம்.
தரேன் தரேன்.
முள்ள இதுல வைக்கிருக்கான்?
அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்,
ம் ரொம்ப
ஆமா இந்தா டேய், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், இன்னும் கொஞ்சம். ஏய் புறா
நாங்கள் உட்கார
ஜீரணம் ஆயிடுதா? குர்ரா ரசம் சூப்பராக இருக்குது. உனக்கு தர இந்த கிளாஸ். ஐயோ போட போடணும்.
பார்த்து
தர குடி, ஜீரணம் ஆயிடுது குர்ரா ரசம்.
ஆ இப்போதான் ஒரு கிளாஸ் குடித்தேன்.
தண்ணி போதுமா?
போதுமா? அவ்வளோதானா உனக்குப்பா? இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க அதில். ஆ போதும் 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 விடுங்க, போதும் விடுங்க.
ம்.
இதில் போடு கண்ணு.
ம் சரிக்கா.